Hello everyone. So சில பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கோல்டு இருக்கிற டைமில் விக்ஸ் குழந்தைங்களுக்கு வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த விக்ஸ் கொடுக்கறதுனால ஒரு குழந்தை வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம ரீசன்ட் நியூஸில் பார்த்தோம். இது எதனால நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ஸோட composition usually camphor, eucalyptus oil, so இந்த மாதிரியான கண்டென்ட் இருக்கும். ஸோ இதை வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுனால சில குழந்தைகளுக்கு வந்து பிராங்கோஸ்பாசம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிராங்கோஸ்பாசம் அப்படின்னா என்னென்னா, குழந்தைங்களோட சுவாச குழாய் வந்து சுருங்குறது. ஸோ சுவாச குழாய் சுருங்குது அப்படிங்கும்போது குழந்தைங்களால ஈஸியாக மூச்சு எடுக்க முடியாமல் மூச்சு திணறி குழந்தைங்க வந்து உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம இந்த மாதிரி கோல்டு இருக்கிற சுச்சுவேஷனில் எப்படி ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் முக்கியமாக 2 வயசு கம்மியான குழந்தைங்களுக்கு நீங்கள் நேசல் ட்ராப்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு மினிமல் வார்ம்த்தோட ஸ்டீம் இன்ஹலேஷன் யூஸ் பண்ணுறது. இல்லைன்னா குழந்தைங்கள படுக்க வைக்கும்போது கொஞ்சம் ஹெட் அண்ட் எலிவேட் பண்ணி படுக்க வச்சாலே அவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. அது இல்லாமல் நம்ம இந்த மாதிரி விக்ஸ் மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. Thank you.